எவ்வளோ பாலிட்டிக்ஸ் அதில் இருந்திருக்கு, இதை உடச்செறிஞ்சு எப்படி வின் பண்ணுறாங்கன்றது தான் இதோட மைய கதை. அண்ட் மோரோவர் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்போது பிடி உஷா காலத்துலேருந்தே ஸ்போர்ட்ஸில் நிறைய பேர் இருக்காங்க. பட் இன்னும் நிறைய பேருக்கு ஆ- ஆர்வம் வரணுன்ற மோட்டிவேஷன் உண்டாக்குற ஒரு படம். இதில் அருமையாக ஷில்பா நடிச்சிருக்காங்க. ஏகாம்பரம் சார் சொல்லவே வேண்டாம், பிரமாதமாக நான் கேமராமேன். அண்ட் அனைவரும் விஜி மேம், சந்திரசேகர் சாரோட பங்கு பெரும் பங்கு. அவர் ஒலிம்பிக் கமிட்டியோட ஒன் ஆஃப் the committee மெம்பராக இருக்கார். என்னுடைய வாழ்த்துக்கள் சார். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு ஸ்விம்மிங் கற்றுக்கிறதுக்கு வந்து இப்போது நம்மளுடைய கவர்மெண்ட் மாண்புமிகு அஹ், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் அஹ், ஒரு பன்னெண்டு நாளில் ஒரு ஸ்விம்மிங் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு I think thousand five hundred two தௌசண்டோ charge பண்ணி எல்லா கவர்மெண்ட் ஸ்விம்மிங் பூல்ஸ்லேயும் கற்றுத் தராங்க. ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு எல்லாருக்கும் அந்த ஸ்விம்மிங்ன்றது எவ்வளோ ஒரு டிரைவிங் எப்படி ஒருத்தருக்கு முக்கியமோ அதே மாதிரி ஸ்விம்மிங்குன்றது இன்றைய காலகட்டத்தில் இல்லை, என்றைக்குமே அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதாவது டிரைவிங்கும் ஸ்விம்மிங்கும் மட்டும் நம்ம ஒன்ஸ் கற்றுக்கிட்டோம்னா மறந்தே போகாது. ஸோ அதே மாதிரி என்கிட்ட ப்ரொடியூசர் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், தென்காசியில் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம், ஏன்னா மு முதல்லலாம் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் வந்து யாரை வேணாலும் ஸ்விம்மிங் தெரியும்னா வாங்க கிணத்துக்குள்ள நீச்சல் அடிப்போம் தான் எல்லாருமே வைப்பாங்க. பட் இப்போது அது குறைஞ்சிருக்கு. அஹ் தென்காசியில் ஷூட் பண்ணும்போது யாராவது மூணு பெண் குழந்தைகள் வந்து ஸ்விம் பண்ண தெரியுமான்னு கேட்டால் அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு, கண்டு ஆளை தேடி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னார். கொஞ்சம் அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதே மாதிரி அஹ், பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் ஸ்விம்மிங் பூல்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு. அஹ், ரொம்ப அதாவது கற்றுக்கிற ஆர்வம் இருந்தாலும் நிறைய பேர் முன் வர மாட்டேங்கிறாங்க, பெற்றோர்கள் விட மாட்டேங்கிறாங்க, ஸ்விம்மிங் பூல் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன். ஸோ இந்த ஒரு இந்த ஒரு மேடையை பயன்படுத்தி எல்லா பெற்றோர்களுக்கும் பெண்களுக்கு அவசியம் நீங்கள் சம உரிமை சம உரிமைன்னு பேசுகிறது பெரிய விஷயம் கிடையாது. அதை வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள், அவங்க பேஷனுக்கு விடுங்க. அப்புறம் பாருங்கள், நம்ம மக்கள் நம்ம இப்போ சிங்கப்பெண் தான், ஒவ்வொருத்தரும் சிங்கப்பெண் தான். ஸோ I request எல்லாருக்குமே வேண்டிக்கிறேன், கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள், அவங்களோட பேஷனை என்ன பண்ணணுமோ அதை விடுங்க. ஸோ அதை வலியுறுத்துகிற படம் தான் இது. இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அஹ், சில ட்ரையாத்லன் ரேஸ்லாம் வந்து ரியலாக லைவாக நடத்தின ஒரு விஷயங்கள் இதெல்லாம் வந்து அவர் சொல்லும் போது பயங்கர ஒரு ஆர்வமாக சொல்லுவார். இது முழுக்க முழுக்க வர்த்தக ரீதியில் எடுக்கப்படாத ஒரு படம், வர்த்தகத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு எடுக்காத ஒரு படம். இது வந்து அவர் எல்லாத்தையும் மோட்டிவேட் பண்ணுறதுக்காகவே ஜேஎஸ்பி சதீஷ் அஹ், எடுத்திருக்காரு. இதுக்கு டெஃபினட்டாக அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லணும். அதே மாதிரி இது வந்து ஆல்ரெடி வெற்றி அடைஞ்சிட்டார் அவர். அதனால் புதுசாக ஒன்றும் இது ஒரு பெரிய அவரோட அவர் பேச ஃபோனில் பேசும்போதாக இருக்கட்டும், நேரில் ஷூட்டிங்கில் இருக்கட்டும், பயங்கர என்தூசியாஸ்டிக்காக பேசுவார். சார் இப்படி பண்ணணும் சார், வரணும் சார், குழந்தைங்களாம் அப்படி பெரிய ஆளாக வரணும் சார், அதுதான் சார் அப்படி இப்படின்னுவார். ஸோ உண்மையிலே அந்த எந்து வந்து இன்னும் இப்போ வரைக்கும் இருக்குது அவர்கிட்ட, சார்கிட்ட. ஸோ பெரிய விஷயம் சார், இதை நீங்கள் கொண்டு வந்து இந்த சிங்கப்பெண்ணே இந்த டைட்டில் ஏற்ற டைட்டிலை வச்சு இன்றைக்கி வந்து இங்கே ஒரு விழா நடத்துறது பெரிய விஷயமா இருக்குது. And all the best to music director. பிரமாதமாக இருந்தது சாங்ஸு. சிவமணி சாரோட சன் சொல்லவே வேண்டாம். So I wish them all good luck. And please, இது ஒரு மேடையாக நான் பயன்படுத்திக்கிட்டு அமைச்சர்கிட்ட ஒரு வேண்டுகோள், ஸ்விம்மிங் பூல்லாம் இன்னும் நிறையா பண்ணுங்கள். அண்ட் ஸ்போர்ட்ஸில் நிறைய என்கரேஜ் பண்ணுறீங்க, இன்னும் பெண்களுக்கு அதிக உரிமை கொடுத்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.